Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Plus two மாணவர்களுக்கு இலவச Laptop வழங்கும் திட்டம் மூன்று ஆண்டுகளாக முடங்கியுள்ள நிலையில் மாணவர்களுக்கு இந்த ஆண்டாவது வழங்கப்படுமா என அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான Edappadi Palanisamy கேள்வி எழுப்பியிருக்கிறார். பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் அடுத்ததாக கல்லூரிகளுக்கு செல்லும் போது அவர்களுக்கு பயன்படும் வகையில் இலவச Laptop வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டது. அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா இந்த திட்டத்தினை மாணவர்களுக்காக அறிவித்தார். இது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக Laptop மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிலையில் கொரோனா ஊரடங்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்டது. அப்போது பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்களுக்கு Laptop வழங்கப்படவில்லை. இதையடுத்து பல பள்ளிகளில் மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கினர். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு, இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டுகளில் படித்து முடித்த பிளஸ் டூ மாணவர்களுக்கு இலவச Laptop வழங்கப்படவில்லை. இந்த கல்வியாண்டு முடிந்து அடுத்த கல்வியாண்டு ஜூன் ஆறாம் தேதி தொடங்க இருக்கும் நிலையில் இதுவரை மாணவர்களுக்கு Laptop வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக தலைமை ஆசிரியர்கள் மற்றும் கல்வி அலுவலர்களுக்கு மாணவர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்தனர். ஆனால் இலவச லேப்டாப்களை வழங்குவது குறித்து தமிழக அரசு எந்தவித விளக்கத்தையும் அளிக்கவில்லை. இந்நிலையில் Laptop வழங்கும் திட்டம் கைவிடப்பட்டு அதற்கு பதிலாக டேப்லெட் வழங்கலாம் என திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு இது குறித்து பேசிய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாணவர்களுக்கு Laptop வழங்கும் திட்டம் தொடரும் என்றும் டேப்லெட் உடைந்துவிடும் வாய்ப்புள்ளதால் Laptop வழங்கும் திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த உள்ளதாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது வரை மாணவர்களுக்கு Laptop வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் மாணவர்களுக்கு Laptop வழங்கப்படுமா அல்லது அதிமுகவின் திட்டம் என்பதால் முடக்கப்படுமா என எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi Palanisamy கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.